வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் உதவித்தொகை விண்ணப்பி உதவித்தொகை பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு உதவித்தொகை பெறுவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன என்பதை திருச்சி மாவட்ட கலெக்டர் அறிவித்துள்ளனர். வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைய தேதியின் அடிப்படையில் ஐந்து வருடங்கள் முடிவடைந்தவர்களுக்கு முறையாக பள்ளி சென்று ஒன்பதாம் வகுப்பு வரை பயின்று பத்தாம் வகுப்புல தேர்ச்சி பெற்ற மற்றும் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். பனிரெண்டாம் வகுப்பு பட்ட படிப்பு தேர்ச்சி பெற்ற பதிவு செய்த அனைவருமே தகுதியுடையவர்கள் ஆவார்கள். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும். பத்தாம் வகுப்பு மேல்நிலை மற்றும் பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் பதிவு செய்ததன் அடிப்படையில் ஓராண்டு நிறைவடைந்திருந்தாலே போதும், அவர்கள் இந்த உதவித்தொகை பெறுவதற்கு தகுதியானவர்கள் என்பதை தெரிவிச்சிருக்காங்க. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பிரிவினை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதர பிரிவினரை பொறுத்தவரைக்கும் நாற்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். அதிகபட்சமாக ஒரு குடும்பத்திற்கு ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு வருமான வரம்பில் உச்ச வரம்பு எதுவும் இல்லை. அரசின் முதியோர் உதவித்தொகை பெறுபவர்களாகின் அவர்கள் வேலைவாய்ப்பற்ற உதவித்தொகை பெறுவதற்கு தகுதி இல்லை. பயன்தாரர்கள் எந்த ஒரு கல்வி நிறுவனத்திலும் பணிபுரிபவர்களாக மற்றும் பயிலுபவர்களாகவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. எனவே தகுதியுடைய பதிவுதாரர்கள் வேலைவாய்ப்பு அலுவலக அட்டை, அசல் பள்ளி சான்றிதழ், மாற்றுச் சான்றிதழ் மற்றும் அசல் குடும்ப சான்றிதழ் அட்டையுடன் நேரில் வருகை புரிந்து பயன்பெறலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்ப படிவத்தை திருச்சி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் வழிகாட்டு நெறிமுறை மையத்தில் இலவசமாக பெற்று பயன்பெறலாம் என்பதை தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே மூன்று ஆண்டு உதவித்தொகை பெற்றவர்கள் மற்றும் பொறியியல், மருத்துவம், விவசாயம், சட்டம் போன்ற பயிர்ப்பு போன்ற தொழிற்கல்விகளை பயின்றவர்களுக்கு வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகையானது பெற தகுதியில்லை அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க.